السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி வருவானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்க செய்து நாளை மறுமையிலே அல்லாஹு ஜல்ல ஜலால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: உங்கள் மார்க்கத்தில் உங்களுக்கு எது சொல்லப்பட்டதோ அதை இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்ய வேண்டும் என்றே தவிர நான் உங்களை ஏவவில்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் மார்க்கம் நமக்கு எதை எடுத்து நடக்க சொல்கிறதோ, தொழுகையாக இருந்தாலும் நோன்பாக இருந்தாலும் ஜக்காத்தாக இருந்தாலும் ஹஜ்ஜாக இருந்தாலும் எந்த அமலை செய்தாலும் அதில் மன தூய்மை மட்டும் இருக்க வேண்டுமே தவிர பெருமைக்காகவோ பிறர் பாராட்டுவதற்காகவோ இருக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மூமின்களை, அப்படி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா யன்சுருல்லாஹ ஹாதிஹில் உம்மா பி லஈஃபிஹா. இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் பலகீனமானவர்களை கொண்டே உதவி செய்கிறான். ஏனென்று சொன்னால் பி தஅவதிஹிம், அவர்களுடைய துஆவை கொண்டும், வஸ்ஸலாத்திஹிம், அந்த பலகீனமானவருடைய தொழுகையை கொண்டும், வ இஹ்லாசிஹிம், அந்த பலகீனமானவருடைய மன தூய்மையை கொண்டுதான் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் உதவி செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் பலகீனமான மக்கள் தான் தொழுகின்ற பொழுது இஹ்லாஸான முறையில் பிறர் யாரும் நம்மை பெருமையாக பேசிவிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் தொழுகிறார்கள். அதுபோன்று அவர்கள் துவாவை கொண்டுதான் இந்த உம்மத்திற்கு நாம் உதவி செய்கிறோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் நாம் வணக்கம் செய்கிற பொழுது அல்லது துவா செய்கிற பொழுது அதில் எந்த விதமான கலப்படங்களும் இல்லாமல் இறைவனுக்காக மட்டுமே செய்கிறோம் என்கிற எண்ணம் வருகிற பொழுது அந்த கலப்படம் இல்லாமல் அமல் செய்கிறார்களே, அவர்களை கொண்டுதான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த உம்மத்தை பாதுகாக்குகிறான், இந்த உம்மத்திற்கு உதவி செய்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, செல்போன் வருகின்ற காலத்திற்கு முன்னால் வரைக்கும் நம்முடைய அமல்கள் எல்லாம் இஹ்லாஸான முறையிலே இருந்தது. இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இன்றைக்கு கேமராவிலே தான் இன்றைக்கு சமூகத்தினுடைய நல்ல அமல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், காலையில் நீங்கள் அப்படி வாக்கிங் போய் பாருங்களேன், இந்த குப்பை டப்பா பக்கத்தில் இருந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, குப்பை அள்ளுறவங்க அப்படி ஒரு கிளிப் அடிப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. என்ன அப்படின்னா, நான் இந்த இடத்துல இந்த நேரத்தில் நான் வந்து வேலைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறத அவர்கள் எடுத்து தனக்கு மேலுள்ள அதிகாரிகளுக்கு அனுப்புகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, முன்னாலெல்லாம் ஒரு பணி கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு செயலை கொடுத்தோம் என்று சொன்னால், கடவுளுக்கு பயந்து, இறைவனுக்கு பயந்து அவர்கள் இறையச்சத்தோடு செய்யக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இறைவனுக்கு பயம் போய், இறைவன் பார்க்கிறான் என்கிற எண்ணங்கள் போய், இன்றைக்கு கேமரா பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு பயப்படக்கூடிய மனிதனாக இன்றைக்கு நாம் மாறிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எதற்கு சொல்வோம் என்று சொன்னால், வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு எந்த செயலை செய்தாலும் அவருக்கு மன தூய்மை இருந்தால் நாம் வாங்குகிற சம்பளம் சரியானதாக நாம் ஹலாலாக்கப்படும் என்று சொன்னால் நாம் வேலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் போய் இன்றைக்கு ஒரு கிளிப்பு எடுத்து அனுப்பிவிட்டோம் என்று சொன்னால் நாம் வேலை செய்கிறோமோ இல்லையோ அவன் பார்த்து விட்டால் அவன் 6 மணிக்கு இங்கே நிற்கிறான் அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். அருமையான முஃமின்களே, யாக்கூப் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், முஹ்லிஸ் மன தூய்மை என்றால் என்ன என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். மை யக்துமு ஹசனாத்திஹி கமா யக்துமு சய்யாத்திஹி. ஒரு மனுஷன் பாவம் செஞ்சா அதை பகிரங்கப்படுத்த யாராவது யோசிப்பாங்களா, விரும்புவாங்களா? யாருமே விரும்புறது இல்லை. ஒரு ஆள் விபச்சாரம் செஞ்சிட்டாரு, அல்லது ஒரு திருடிட்டாரு, அல்லது ஒரு கீழே கிடந்த ஒரு பொருளை அடுத்த பொருளை எடுத்தாருன்னு வச்சுங்களேன், அவர் ஊர்லாம் டபரா அடிப்பாரா, பப்ளிக் பண்ணுவாரா? பண்ண மாட்டார். என்ன செய்வார்னா, நாம் செய்த தவறை யாரும் பார்த்து விடக்கூடாது என்று நினைப்பார். நாம் செய்த தவறை யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்று நினைப்பார். ஏன் இன்னும் சொல்ல போனா, நம்ம செஞ்ச தப்பை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு 2 பேர் நின்றாருன்னு வச்சுங்களேன், இவர் பார்த்திருப்பாரோ என்கிற அச்சம் வந்து நாம் நாணப்படுகிறோம் என்று சொன்னால், எப்படி ஒரு தவறை நாம் பகிரங்கப்படுத்துவதற்கு விரும்ப மாட்டோமோ அது போன்று நன்மையான காரியங்களையும் யார் பகிரங்கப்படுத்துவதற்கு விரும்ப மாட்டாரோ இவர்தான் முஹ்லீஸ் என்று யாக்கூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், வலது கையில் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த அளவுக்கு ரகசியமாக நன்மையான காரியங்கள் செய்ய வேண்டி நாம் இன்றைக்கு ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் இன்றைக்கு போட்டோ எடுத்து நாம் பப்ளிக்ஸ் பண்ணுகிறோம் என்று சொன்னால் அதற்கு 2 காரணங்கள். ஒன்று, நாம் செய்யக்கூடிய செயல்கள் இதை பார்த்து மக்கள் இது போன்று செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்திற்காக செய்யக்கூடிய சிலர்களும் இருக்கிறார்கள். நாம் செய்த செயலை எல்லோரும் பார்த்து மெச்ச வேண்டும் என்று சொல்லி செய்யக்கூடியவரும் இருக்கிறார்கள். நாம் செய்த செயலை இன்னொருவரும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் செய்தோம் என்று சொன்னால் அந்த காரியம் நலவான காரியம். நாம் செய்த காரியத்தை எல்லோரும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தோம் என்று சொன்னால் அதில் மன தூய்மை இல்லை என்பதைத்தான் நம்மால் விளங்க முடிகிறது. அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு செய்தியை கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, மன் அசாத நாசி பி ஷஃபாஅத்திக யௌமல் கியாமா, யா ரசூலல்லாஹ், நாளை மறுமையில உங்களுடைய ரெக்கமெண்டுக்கு, உங்களுடைய ஷஃபாத்திற்கு ஆக தகுதியானவர்கள் யார் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வாமவன வா, உங்களை தவிர இந்த கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இது வரைக்கும் இந்த கேள்வி யாரும் கேட்டதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டி விட்டு சொன்னார்கள். இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை யாரும் கேட்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், நீங்கள் தான் இந்த கேள்வியை முதல் முதலாக கேட்கிறீர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அசாத் அன்னாசி பி ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே என்னுடைய ரெக்கமெண்டிற்கு, என்னுடைய ஷஃபாஅத்திற்கு, என் பரிந்துரைக்கு ஆக தகுதியானவர் யார் என்று சொன்னால், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஹாலிஸம் மின் கிபலி நஃப்ஸிஹி, யார் மன தூய்மையோடு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற ஒரு கலிமாவை சொல்கிறாரோ அவர்தான் நாளை மறுமையிலே என் ரகமண்டுக்கு தகுதியானவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னார். அருமையான மக்களே, பெரும் பெரும் அமல் அல்ல, வெறும் கலிமா சொல்லக்கூடிய கலிமாவை மன தூய்மையோடு சொல்லுகிற பொழுது மன தூய்மைக்கு கிடைக்கிற பரிசு நாளை மறுமையில் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய ரெக்கமெண்ட் ஷஃபாத்து கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், நாம் தொழுகிற தொழுகையாக இருந்தாலும், கொடுக்கும் குர்பானியாக இருந்தாலும், செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருந்தாலும், ஜக்காத்தாக இருந்தாலும், எந்த அமலாக இருந்தாலும் இஹ்லாஸான முறையில் செய்தோம் என்று சொன்னால் அதுதான் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அப்துல்லா பின் முபாரக் ரஹமத்துல்லாஹி சொல்கிறார்கள், ரொம்ப அமலின் சகீரின், எவ்வளவோ சின்னஞ்சிற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் பெரும் அந்தஸ்தை பெற்று விடுகிறது. எப்படி என்று சொன்னால் அவர் எண்ணங்களை கொண்டுதான். பெரும் பெரும் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் மிக அற்பமாக கருதப்படுகிறது. என்ன காரணம் சொன்னால் அவருடைய எண்ணத்தை பொறுத்துதான். நாம் சிறிதாக கொடுத்தாலும் கூட ரப்பு எனக்கு கொடுத்தான், நான் இறைவனுக்காக கொடுக்கிறேன் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் அது சிறிதாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பார்வையில் மிகப்பெரிய மலையை விட பெரிதாக தெரிகிறது. நாம் மலையை விட பெரிதாக கொடுத்தாலும் எண்ணங்கள் அல்லாஹ்வுக்கு என்று இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் பார்வையிலே அற்பமாக தெரிகிறது என்று சொல்லி அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இன்றைக்கு நாம் பார்த்த செய்தி என்னவென்று சொன்னால், எதை செய்தாலும் இறைவனுக்காக மட்டுமே செய்ய வேண்டும், அதற்கு பெயர்தான் இஹ்லாஸ், மன தூய்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். அந்த இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அமலுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து இருக்கிறது தவிர பிறர் பாராட்டுவதற்காக புகழுக்காக செய்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் பார்வையில் அற்பத்திலும் அற்பம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எந்த காரியத்தை செய்தாலும் சைத்தானின் ஊசலாட்டம் இல்லாமல் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் அல்லாஹ் நம் வணக்கங்களை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.